வணக்கம் friends, welcome to our channel Erode to Muscat. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன். இது வந்து ஆக்சுவலாக ஸ்மார்ட் சிக்கன் வச்சுருக்கணும், சோம்பேறி சிக்கன் வச்சுட்டோம். பரவாயில்ல, செய்கிறது ரொம்ப சுலபம். ஒன் பாட்டில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க எப்படின்னு பார்ப்போம். ஒரு பேனில் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்காதீங்க. தேவையான அளவு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குங்க. பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்குனது 1, பச்சை மிளகாய் கீறி விட்டது 3, கருவேப்பிலை, அப்புறம் அது கூட தேவையான உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மிக்ஸு. இப்போ மிக்ஸ் பண்ணோன்னே இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்திக்கலாம். அப்புறம் இது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி 1, கொத்தமல்லி இலை சிறிதளவு, புதினா சிறிதளவு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கூட இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1.5 டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கலங்கின பின்னாடி இது கூட சின்னதாக நறுக்கி வெட்டி வச்சுருக்க சிக்கனை சேர்த்திக்குவோம். இது வந்து நான் ஒரு 200 கிராம் சிக்கன் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு தான் இது போட்டிருக்கேன், மசாலாவெல்லாம் போட்டிருக்கு. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 150 ml பக்கமாக ஊற்றிருக்கிறோம். அது நல்லா வேகணுமில்ல, நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இன்னி வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம்.
இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமும் வேண்டாம், ஹை ஃப்ளேமும் வேண்டாம். இதுக்கு பேர் சோம்பேறி சிக்கன் இல்லை, சீக்கிரம் செய்யணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். இனி மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. இதே மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா நம்ம சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. நாம் இது கூட எதுவுமே சேர்த்த தேவையில்லை. உப்பு மட்டும் செக் பண்ணிட்டிங்கன்னா போதும். இனி வந்து ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சுண்ட விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம சிக்கன் ரெடி ஆயிடும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சிக்கன் செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.